வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னா, சிவனடியாருக்காக மனைவியை துறக்க துணிந்த நாயனார். காவேரி பூம்பட்டினத்தில் வணிகர் தொழில் செஞ்சுக்கிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் பெயர் தான் இயற்பகை நாயனார். இவருக்கு சிறு வயதிலிருந்தே சிவன் மேலே அதிகமான பக்தி உடையவராக இருந்தார் இயற்பகையார் நாயனாருங்கிறவர். இவர் சின்ன வயசுலேருந்தே சிவன் மேலே பக்தியாக இருந்தவராக இருந்தனால இவர் வந்து சிவனடியார்களுக்கு உள்ள ஏற்படுற கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு ஏற்ற உதவியெல்லாம் செய்வார். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு குணம், சிவனடியார்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும், அவங்களுக்கு என்ன வேண்டும்னாலும் நம்மள்கிட்ட உள்ளதை கொடுக்கணும், நம்மள்கிட்ட இல்லைன்னு வரவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு இருப்பார் தான் இயற்பகை நாயனாருங்கிறவர். இவர் வந்து இந்த மாதிரி நெடுங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருந்தார் சிவன் பக்தர்களுக்கு சிவனடியார்களுக்கு முடிஞ்ச உதவியை. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவரோட அந்த பெருந்தன்மையான மனம், அப்புறம் இவரோட கருணை உள்ளத்தை வந்து இந்த உலகத்துக்கு எடுத்து காட்ட நினைச்ச சிவபெருமான் என்ன பண்ணார், ஒரு சிவனடியாராக வந்தார். எங்கே வந்தார்னா இயற்பகை நாயனாரோட வீட்டுக்கு வந்தார். இயற்பகையார் வந்து அந்த நேரத்தில் வீட்டில் இருந்தார். அப்போ சிவன் வந்து சிவனடியாராக வேஷம் போட்டு வந்து இந்த மாதிரி உள்ளே வரத்துக்கு முன்னாடியே சிவனடியாரை பார்த்த அதிர்ச்சியில் வெளியில் உடியாந்து காலெல்லாம் கழுவி அவருக்கு தேவையான தீப தூபம்லாம் காட்டி அவரை முறைப்படி உபசரித்து வரவேற்றார். இப்போ உங்களுக்கு என்ன வேண்டும்னு கேட்குறப்ப கொஞ்சம் தயக்கமாக சிவனடியார் கேட்டார். அதாவது நான் ஒன்று கேட்பேன், ஆனால் நீங்கள் தரீங்களான்னு தெரிலையே அப்படின்னு. அப்போ சிவனடியாரான அந்த இயற்பகை நாயனார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட இல்லாத ஒன்று கேட்டுருவீங்களோன்னு தான் எனக்கு சங்கடமாக இருக்குது, அதை போக நீங்கள் இருக்கிறத எதை வேணாலும் கேட்கலாங்கிற மாதிரி சொல்லுவார். இப்படி சொல்கிறப்ப உடனே என்னாகும், அந்த சிவனடியார் உன்னோட மனைவி வேணும் அப்படின்னு கேட்டுருவார். கேட்ட உடனே இவர் வந்து புன்னகை பண்ணுவார். யார்? இயற்பகையார். ஆனால் அவங்க மனைவிக்கு பெரும் அதிர்ச்சி ஆயிரும். அதிர்ச்சி ஆனோன்னே உடனே இயற்பகையார் வந்து சிவனடியாராக வந்த சிவபெருமானுக்கிட்ட சொல்லுவார், சரி அப்படின்னு. சிறிது நேரம் யோசிப்பாங்க அந்த இயற்பகையாரோட மனைவி, என்ன இந்த மாதிரி சொல்கிறாரே கணவர்னு. ஆனால் அவரோட குணநலங்களை பற்றி அவங்களுக்கு தெரியும், இயற்பகையாரோட மனைவிக்கு தெரியும், சிவனடியார்கள் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு, அதனால் சரின்னு சொல்லிட்டு அவங்களோட போகலான்னு பார்ப்பாங்க. அவங்களோட போகிறப்ப அப்போ மறுபடியும் தயங்கி நிற்பார் அந்த சிவனடியார். என்ன தயங்கி நிற்கிறீங்களே, என்னாச்சு அப்படின்னு சிவனடியாரான இவரும் கேட்பார். யார்? இயற்பகையார் கேட்பார்.
இந்த மாதிரி நான் ஊர் எல்லை வரைக்கும் நீ என்னோட வா இயற்பகையாரே, ஏன்னா அவனோட சொந்தக்காரவங்களாம் நிறைய பேர் உனக்கு இருக்காங்க அந்த ஊரில், அவங்கள மீறி எனக்கு போகணும், என் வீட்டுக்கு உன் மனைவியை கூட்டிக்கிட்டு நான் போகணும், அதுக்கு எனக்கு பாதுகாப்பாக வா அப்படின்னு கூப்பிட்றப்ப இவர் ஒரு பெரிய வாள், இன்னொன்று கேடயம், அது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு முன்னாடி வந்து இயற்பகையார் வாள் கேடயத்தோடு நிற்பார். பின்னாடி அவர் யார், சிவனடியார் ரூபத்தில் வந்திருக்க சிவபெருமான், அவங்களுக்கு பின்னாடி மனைவி, 3 பேரும் போவாங்க வெளியில். இதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அவங்க சொந்தக்காரவங்களாம் முன்னாடி ஒடியாந்து தடுப்பாங்க. என்ன முட்டாளே, இந்த மாதிரி ஒரு இழிவான செயலை செய்கிற, இப்படிலாம் பண்ணாத, ஒழுங்காக மரியாதையாக உன் மனைவியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போ, ஏன் இப்படி பண்ணுற இயற்பகையாரே அப்படின்னு நிறைய பேர் கத்துவாங்க, கதறுவாங்க. சொல்கிறத கேட்காம போய்கிட்டே இருப்பார். அப்போ இயற்பகையார் சொல்லுவார், எனக்கு எதிராக யாரும் வராதிங்க, அவர் வந்து சிவனடியார் என்கிட்ட கேட்டார், என்னால் முடிஞ்சதை கொடுத்தேன், எனக்கு எதிராக யார் வந்தாலும் சரி நான் அவங்கள வெட்ட கூட தயங்க மாட்டேன்னு சொல்லுவார். அப்படி இருக்கிறப்ப நிறையா பேர் தடுக்கலான்னு வருவாங்க. தடுக்கிறப்ப வெட்டி வீசிக்கிட்டு போய்கிட்டே இருப்பார் கத்தியால். யார், இயற்பகையார் வந்து அப்படி வெட்டி வீசி போய்கிட்டே இருப்பார் நிறைய பேரை. இதை பார்த்த பயத்தில் நிறைய பேர் அவங்கள விட்டு தெரிச்சு ஓடுவாங்க. தடுக்க வந்த எல்லாரையுமே வாளால் வெட்டி வீசுவார். அப்போ வந்து திடீர்னு வெட்டி வீசிட்டு திரும்பி பார்ப்பார், சிவனடியார் பத்திரமா வராங்களா இல்லையான்னு திரும்பி பார்க்குறப்ப அவங்க மனைவி மட்டும் நிற்பாங்க. எங்கடா சிவனடியாரை காணுமேன்னு பார்க்குறப்ப மேலேருந்து ஒரு பேரொளி தோன்றி, இயற்பகையாரே யாமே உன்னை சோதிப்பதற்காக வந்தோம் அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். உன்னோட மனுஷங்க மாதிரி நீ இயல்பான சுபாவங்களை எல்லாம் உதறி எறிந்துட்டு எனக்காண்டி நீ வந்து சிவனடியாரை உபசரிக்கும் உமது பண்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னோட அந்த பெருமையை உலகத்துக்கு எடுத்து காட்ட தான் அந்த மாதிரி சிவனடியாராக வந்து இப்படி ஒரு ஒரு கொடுமையான வரங்கிற மாதிரி உன்னிட்ட வியாசகம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து இந்த இயற்பகையாரையும் அவங்க மனைவியையும் சிவனோட சிவனாக அப்படியே ஜோதியாக கலக்க வச்சுருவாங்க. அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, இறைவனோட இறைவனாக கலந்துருவாங்க. இந்த இயற்பகையார் வாளால் வெட்டப்பட்டாங்களா அவங்க அனைவரும் சிவலோகத்துக்கு எல்லாம் போயிடுவாங்க. இதுதான் இயற்பகையாருங்கிற ஒரு நாயனாரை பற்றின கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட கீழே தெரிகிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.